கோமாதா ஒரு நபரிடம் எந்த பாவங்கள் அவரை வறுமைக்கு இட்டுச் செல்கின்றன என்று விளக்குகின்றார். கோமாதாவின் இந்த அற்புதமான மற்றும் புனிதமான கதையை கவனமாக கேட்பவரின் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து துன்பங்கள் மற்றும் துக்கங்கள் முடிவடையும். பின்னர் அவர் ஒருபொழுதும் வறுமையையும் பிரச்சனையையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. அன்பான பார்வையாளர்களே, இந்த கதை உங்கள் குடும்ப பிரச்சனைகளுக்கு தீர்வாக மாறும். இதை பார்ப்பதன் மூலம் உங்கள் குடும்பத்தின் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். அன்பு பக்தர்களே, ஒரு காலத்தில் சிவனும் பார்வதியும் கைலாய மலையில் அமர்ந்திருந்தனர். இருவரும் அமைதியாக மற்றும் தெய்வீக சூழலில் பூமியின் அழகை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். பின்னர் பார்வதி சிவனிடம், கடவுளே, நாம் பூமிக்கு சென்று நீண்ட காலமாகிவிட்டது. இன்று நாம் அங்கு சென்று பார்க்க வேண்டும் என்று என் மனம் கூறுகின்றது. உடனே சிவபெருமான் புன்னகையுடன், உமா, நீ சொல்வது சரிதான். இன்று நாம் பூமிக்கு சென்று அங்கு என்ன நடக்கின்றது என்று பார்க்க வேண்டும் என்றார். இதை சொல்லியபடி சிவனும் பார்வதியும் பூமியில் தோன்றி ஒரு அழகான தோட்டத்தில் ஒரு பெரிய மரத்தின் நிழலில் அமர்ந்தனர். சுற்றிலும் பச்சை பசேல் என்று பரவியிருந்தது. பல பசுக்கள் அந்த புல்லை மேய்ந்து கொண்டிருந்தன. அந்த பசுக்களில் ஒரு பசு சிவன் மற்றும் பார்வதிக்கு அருகில் வந்தது. சிவன் மற்றும் பார்வதியை பணிவுடன் வணங்கி, கடவுளே, உங்கள் தரிசனத்தை பெற்றதில் நான் பாக்கியவதி. என் மனதில் ஒரு கேள்வி இருக்கின்றது. இதுவரை எந்த துறவியிடமோ அல்லது ஞானியிடம் இருந்தோ எனக்கு பதில் கிடைக்கவில்லை. தயவு செய்து எனது கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்டது. சிவபெருமான் பசுவை நோக்கி, கோமாதா, உன் மனதில் என்ன கேள்வி இருக்கின்றது என்றார். அதற்கு பசு, ஆண்டவரே, எந்த பாவத்தினால் ஒருவன் வறுமையை சந்திக்க வேண்டியிருக்கின்றது? எந்த மூன்று பேரால் ஒரு குடும்பத்தின் செல்வம் அழிக்கப்படுகின்றது? அவர்கள் யார் என்று கேட்டது. சிவபெருமான் புன்னகையுடன், கோமாதா, உங்கள் கேள்வி மிகவும் முக்கியமானது. நான் நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிப்பேன். ஒருவரின் வறுமைக்கும் செல்வத்திற்கும் விதி மட்டுமே காரணம் என்பது முற்றிலும் உண்மையில்லை. அதற்கு பின்னால் வேறு சில காரணங்களும் உள்ளது என்றார். பசு உடனே, கடவுளே, தயவு செய்து எனக்கு விரிவாக விளக்குங்கள் என்று கேட்டது. அதை கேட்ட சிவபெருமான், இந்த கேள்விக்கு ஒரு கதையின் மூலம் பதிலளிப்பேன், அது உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபடுத்தும் என்றார். இதை சொல்லி சிவபெருமான் கதையை சொல்ல தொடங்கினார். நண்பர்களே, இந்த கதையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் அரைகுறை அறிவு ஆபத்தானது. வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா மகாலட்சுமி நமஸ்துதே என்று எழுதுங்கள். இவ்வாறு நீங்கள் எழுதுவதன் மூலம் மகாலட்சுமியின் அருள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு காலத்தில் அவந்திப்பூர் என்ற நகரத்தில் கருணை மற்றும் பண்புள்ள ஒரு தொழிலதிபர் வசித்து வந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். அவர்கள் தங்களது தந்தை போலவே நேர்மையானவர்களாகவும் கனிவானவர்களாகவும் இருந்தனர். தொழிலதிபர் தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். தொழிலதிபர் தனது இரு மகன்களுக்கும் ஆடம்பரமாக திருமணம் செய்து வைத்தார். அவரது மருமகள்கள் இருவரும் மிகுந்த அர்ப்பணிப்புடன் வீட்டு வேலைகளை செய்தனர் மற்றும் பெரும் உற்சாகத்துடன் ஒன்றாக இருந்தனர். நண்பர்களே, தொழிலதிபரின் இளைய மருமகள் வீட்டிற்குள் வந்தபொழுது லட்சுமி தேவியே அவரது இல்லத்தில் நுழைந்தது போல் தோன்றியது. அவள் வந்த பிறகு தொழிலதிபரின் லாபம் அதிகரிக்க தொடங்கியது. வீட்டில் பணத்திற்கோ உணவிற்கோ ஒருபொழுதும் பற்றாக்குறை ஏற்படவில்லை.
குடும்ப சூழல் அமைதியாகவும் அன்பு மிகுந்ததாகவும் இருந்தது. வணிகரின் தொழிலும் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது. அவரது இரண்டு மகன்களும் வியாபாரத்தில் நிபுணத்துவம் பெற்றனர். மேலும் இரு மருமகள்களும் வீட்டில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பேணி காத்தனர். இதையெல்லாம் பார்த்த வியாபாரி எந்த வேலையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து வந்தார். ஆனால் நண்பர்களே, வியாபாரியின் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்த்த நகர மக்கள் அவரை எண்ணி பொறாமைப்பட தொடங்கினர். அந்த வியாபாரியின் வாழ்க்கை மிகவும் வசதியானது மற்றும் இனிமையானது என்று அவர்கள் நினைத்தனர். இந்த பொறாமையால் நகர மக்கள் தொழிலதிபருக்கு எதிராக சதி செய்ய தொடங்கினர். அவனது வாழ்க்கையை எவ்வாறு பிரச்சனைகளால் நிரப்புவது என்று யோசித்தார்கள். நகர மக்கள் சிலர் தொழிலதிபரின் குடும்ப பூசாரியிடம் சென்று, பூசாரி அவர்களே, நீங்கள் இங்கு வறுமையில் வாழ்கின்றீர்கள். ஆனால் உங்கள் முதலாளி செல்வமும் செழிப்பும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்கின்றார். அவர் தனது மருமகள்கள் தயாரித்த சுவையான உணவை உண்டு மகிழ்ச்சியை அனுபவித்து வருகின்றார் என்று கூறினார். பூசாரி, நீங்கள் ஏன் இப்படி சொல்கின்றீர்கள்? உங்கள் வார்த்தைகளின் அர்த்தம் என்ன என்று கேட்டார். நகர மக்கள், பூசாரி அவர்களே, தொழிலதிபர் கடைசியாக எப்பொழுது உங்களை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் என்று நினைவிருக்கிறதா? அவர் உங்களை யாகம் மற்றும் பூஜைக்கு அழைக்கவில்லை என்றால் உங்கள் வருமானம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு நன்கொடைகள் எப்படி கிடைக்கும்? இந்த நிலைமை தொடர்ந்தால் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் பசியுடன் இருக்க வேண்டியதாக இருக்கும் என்று கூறினர். இதை கேட்ட பூசாரி, தொழிலதிபர் நீண்ட காலமாக என்னை தனது வீட்டிற்கு அழைக்கவில்லை என்பது உண்மை. அவரது வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் எனது வாழ்க்கை கரங்களை கடந்து செல்கின்றது என்று நினைத்து அமைதியானார். நகர மக்கள், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், உங்களுக்கு நன்கொடை கிடைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய முதலாளி வீட்டில் சில சிரமங்கள் வர வேண்டும். அவர் வீட்டில் அமைதியின்மை ஏற்பட்டால் அவர் கட்டாயமாக உங்களை பூஜைக்கு அழைப்பார் என்று கூறினர். மக்களின் வார்த்தைகளால் ஈர்க்கப்பட்ட பூசாரி கவலைப்பட்டு தொழிலதிபரின் வீட்டில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவரது தொழிலில் நஷ்டம் வர நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க தொடங்கினார். பின்னர் அவர் தனது குருவிடம் ஆலோசனை கேட்டு, குருவே, தயவு செய்து எனக்கு உதவுங்கள். நீங்கள் எனக்கு உதவவில்லை என்றால் என் குடும்பம் பசியால் இறந்துவிடும். அவரது பிரச்சனையை கேட்ட குரு, சீடரே, கவலைப்படாதே, உன் பிரச்சனை என்னவென்று சொல்லு, நிச்சயமாக அதை தீர்ப்பேன் என்றார். பூசாரி பதிலளித்தார், குரு, தொழிலதிபருக்கு அவரது வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்பட வேண்டும். அவரது வீட்டில் சண்டைகள் ஏற்பட வேண்டும். அவரது தொழிலில் இழப்புகள் ஏற்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவர் என்னை வழிபாட்டிற்காக தனது வீட்டிற்கு அழைப்பார். குரு கவனமாக கேட்டார், சீடனே, தொழிலதிபரின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு முக்கியமான காரணம் அவரது இளைய மருமகள். அவள் தினமும் விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியை வணங்குகின்றாள். அதனால் தெய்வீக அருள் அவர்களது வீட்டில் உள்ளது. இவ்வளவு பக்தியும் நல்லொழுக்கமும் கொண்ட பெண் வசிக்கும் வீட்டில் ஒருபொழுதும் பஞ்சமில்லை என்றார். இதை கேட்டதும் பூசாரி, குருவே, தொழிலதிபரின் வீட்டில் வியாபாரத்தில் நஷ்டம் அடைவதற்கு ஏதாவது வழி இருக்கின்றதா என்று கேட்டார். குரு சொல்கின்றார், வியாபாரியின் வீட்டிற்கு சென்று அவரிடம் ஒரு பித்தளை பானையை கேளுங்கள். அந்த பானையை உங்கள் வீட்டிற்கு எடுத்து சென்று வைத்திருங்கள். நீங்கள் இதை செய்யும் பொழுது சிறிது நேரத்தில் வியாபாரியின் தொழிலில் இழப்புகள் ஏற்படும். அவருடைய வீட்டில் சண்டைகள் தொடங்கும். அவருடைய மகன்கள் தங்களுக்குள் சண்டையிட தொடங்குவார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை அதிகரிக்கும். பின்னர் அவர் உங்களை வழிபாட்டிற்காக தன் வீட்டிற்கு அழைப்பார்.
குருவின் அறிவுரையை கேட்ட பிறகு பூசாரி அவருக்கு நன்றி தெரிவித்துவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பினார். மறுநாள் குளித்து தியானம் செய்த பிறகு அவர் வணிகரின் வீட்டை அடைந்தார். அந்த நேரத்தில் வணிகர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். பூசாரியின் குரலை கேட்டு அவர் வெளியே வந்து தனது குடும்ப பூசாரியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் அவரை வரவேற்று, வாருங்கள் பூசாரி அவர்களே, நான் உங்களை பார்த்து பல நாட்கள் ஆகிவிட்டன, எல்லாம் நன்றாக இருக்கின்றதா என்று கேட்டார். பூசாரி பதிலளித்தார், எல்லாம் நன்றாக இருக்கின்றது. நான் இந்த பாதை வழியாக சென்று கொண்டிருந்தேன், அதனால் தான் உங்களை சந்திக்கலாம் என்று நினைத்தேன் என்று கூறி அவர் வணிகரை தனது இனிமையான பேச்சில் சிக்க வைக்க தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து அவர், வணிகர் அவர்களே, எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்றார். வணிகர் தண்ணீர் கொண்டு வரச் சொன்னார். பின்னர் பூசாரி பித்தளை பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்றார். வணிகர் புன்னகையுடன், நிச்சயமாக பூசாரி என்று கூறி உள்ளே சென்றார். உள்ளே சென்று இளைய மருமகளிடம் பித்தளை பானையில் தண்ணீர் எடுத்து வரும்படி கூறினார். அவரது இளைய மருமகள் மிகவும் புத்திசாலி மற்றும் வாஸ்து சாஸ்திரம் பற்றிய அறிவு கொண்டவளாக இருந்ததால் பித்தளை பானையில் இருந்து தண்ணீரை எடுத்து தனது பசுவிற்கு கொடுத்தாள். பின்னர் புதிய தண்ணீரை நிரப்பி பானையை மாமனாரிடம் கொடுத்தார். வணிகர் அந்த தண்ணீரை பூசாரியிடம் கொடுத்தார். தண்ணீரை குடித்த பிறகு பூசாரி, வணிகரே, பித்தளை பாத்திரத்தில் நீர் அருந்துவது மிகவும் நல்லது. பித்தளை பாத்திரத்தை எனக்கு கொஞ்ச நாட்கள் கொடுங்கள், நான் கொஞ்ச நாட்களில் அதை திருப்பி தருகின்றேன் என்றார். பூசாரி அவர்களே, இது மிகச் சிறிய விஷயம், நீங்கள் தாராளமாக எடுத்துச் சொல்லலாம் என்று வணிகர் சிரித்துக் கொண்டே கூறினார். பூசாரி தனது இதயத்தில் மகிழ்ச்சியுடன், இன்று நான் வணிகரின் மகிழ்ச்சி தோட்டத்தை குலைத்து விட்டேன் என்று வீட்டிற்கு மகிழ்ச்சியாக திரும்பினார். பானையை வீட்டின் ஒரு மூலையில் வைத்துவிட்டு சில நாட்களில் வணிகர் என்னை அழைப்பார். அவரது வீட்டில் கருத்து வேறுபாடு ஏற்படும். இத்தகைய எண்ணங்களால் பூசாரி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தொழிலதிபர் தன்னை அழைப்பதற்காக பொறுமையாக காத்திருந்தார். நாட்கள் கடந்தன. ஆனால் தொழிலதிபரிடமிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை. சோர்வடைந்த பூசாரி மீண்டும் குருவிடம் சென்று, குருதேவா, உங்கள் அறிவுரைப்படி நான் வணிகரிடமிருந்து ஒரு பித்தளை பானையை வாங்கி வந்தேன். இருபது நாட்கள் கடந்து விட்டன. வணிகரின் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் முன்பு போலவே அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தனது வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றார் என்று கூறினார். இதை கேட்டதும் குரு தனது தெய்வீக பார்வையை பயன்படுத்தி கண்களை மூடிக்கொண்டு அமைதியாக அமர்ந்தார். பின்னர் அவர், சீடரே, அந்த வணிகரின் இளைய மருமகள் மிகவும் புத்திசாலி. அவளுக்கு வாஸ்து சாஸ்திரம் பற்றிய அறிவு இருக்கின்றது. வணிகர் உங்களுக்காக தண்ணீர் கொண்டு வரும் பொழுது அவரது இளைய மருமகள் அந்த பானையில் இருந்த நீரை பசுவிற்கு கொடுத்தாள். இதனால் வணிகரின் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அப்படியே இருக்கின்றது. உன் சதி தோல்வியடைந்தது என்றார். குரு மேலும் கூறினார், கவலைப்படாதே, நான் உங்களுக்கு இன்னொரு தீர்வை சொல்கின்றேன். இப்பொழுது நீங்கள் வணிகரின் வீட்டிற்கு சென்று அவரது பசுவை கேளுங்கள். இந்து மதத்தில் பசு லட்சுமி தேவியின் வடிவமாக கருதப்படுகின்றது. பசு வசிக்கும் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். வணிகரின் பசுவை உங்கள் வீட்டிற்கு அழைத்து வந்தவுடன் அவரது வீட்டில் துன்பமும் அமைதியின்மையும் ஏற்படும். குருவின் வார்த்தைகளை கேட்ட பூசாரி உற்சாகமடைந்தார். மறுநாள் காலை பூசாரி நேராக வணிகரின் வீட்டிற்கு சென்றார். வணிகர் கதவை திறந்து தனது குடும்ப பூசாரியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவர் பூசாரியை உள்ளே அழைத்து சென்று சுவையான உணவை வழங்கினார். பிறகு வணிகர் பூசாரியிடம், இன்று நீங்கள் வந்ததற்கான காரணம் என்ன? எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்று கேட்டார்.
வணிகரே, நான் இப்பொழுது மிகுந்த கஷ்டத்தில் இருக்கின்றேன். என் வீட்டில் இருந்த பசு பால் கொடுப்பதை நிறுத்திவிட்டது. என் சிறு குழந்தைக்கு பால் மிகவும் தேவைப்படுகின்றது. அது பால் இல்லாமல் வாழ முடியாது. அதனால்தான் உங்கள் உதவியை நாடி வந்துள்ளேன். நீங்கள் எனக்கு பசுவை கொடுத்தால் அது எனக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று பூசாரி கருணையுடன் பேசினார். பூசாரியின் வார்த்தைகளை கேட்ட வணிகர், கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு பசுவை தருகின்றேன் என்றார். வணிகர் பசுவை அழைத்து வரச் சென்றார். அப்பொழுது அவரது இளைய மருமகள் விரைவாக அங்கு வந்து, மாமா, இந்த பசுவை எங்கே கொண்டு செல்கின்றீர்கள் என்று கேட்டார். வணிகர், மகளே, நமது குடும்ப பூசாரி வந்துள்ளார். அவருடைய பசு பால் கொடுப்பதை நிறுத்திவிட்டதாக கூறினார். எனவே அவர் நமது பசுவை கேட்டார். அதனால் தான் அவருக்கு கொடுக்க போகின்றேன் என்று பதிலளித்தார். இதை கேட்ட இளைய மருமகள் புத்திசாலித்தனமாக, மாமா, கொஞ்சம் பொறுங்கள், நான் இப்பொழுதே வருகின்றேன் என்று கூறிவிட்டு வீட்டிற்குள் சென்றாள். அவள் மஞ்சள் மற்றும் சந்தனம் கலந்த ஒரு கிண்ணத்தை கொண்டு வந்தாள். அந்த கலவையை பசுவின் கொம்பில் பூசினாள். மீதமுள்ள கலவையை வீட்டின் பூஜை அறையில் வைத்தாள். பின்னர் அவள் தன் மாமனாரிடம், மாமா, இப்பொழுது நீங்கள் இந்த பசுவை பூசாரிக்கு கொடுக்கலாம் என்றார். இளைய மருமகளின் ஞானம் வணிகரின் வீட்டில் செழிப்பை உறுதி செய்தது. பூசாரி மகிழ்ச்சியுடன் பசுவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று முற்றத்தில் கட்டினார். இப்பொழுது சில நாட்களில் வணிகரின் வீட்டில் பிரச்சனை தோன்றும், பின்னர் அவர் என்னை அழைப்பார் என்று நினைத்து பூசாரி மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் பல நாட்கள் கடந்தும் வணிகரிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. சந்தேகமடைந்த பூசாரி மீண்டும் தனது குருவிடம் சென்று, வணிகரின் வீட்டிலிருந்த பசுவை என் வீட்டிற்கு கொண்டு வந்தேன். ஆனால் இதுவரை வணிகரின் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அவர் முன்பை விட அமைதியாக தனது வாழ்க்கையை வாழ்ந்து வருகின்றார் என்று கூறினார். தியானம் செய்து தனது தெய்வீக பார்வையால் என்ன நடந்தது என்பதை குரு கவனித்தார். பின்னர் அவர், சீடரே, வணிகரின் இளைய மருமகள் மிகவும் புத்திசாலி என்று நான் ஏற்கனவே உன்னிடம் கூறியுள்ளேன். அவள் உன்னுடைய சூழ்ச்சியை உணர்ந்தாள். அவள் பசுவின் கொம்புகளில் பூசிய வண்ணமே அவர்களின் செழிப்புக்கு காரணம். மேலும் அவள் மீதமிருந்த வண்ணத்தை பூஜை அறைக்கு சென்று வைத்து விட்டாள். அவர்களின் வீட்டில் மகிழ்ச்சி அங்கேயே நிலைத்திருக்கின்றது. உன்னுடைய முயற்சி மீண்டும் தோல்வியடைந்து விட்டது என்றார். குரு மேலும் கூறினார், ஆனால் கவலைப்படாதே, இப்பொழுது நீ வணிகரின் வீட்டிற்கு சென்று அந்த வண்ண கிண்ணத்தை கேள். அந்த வண்ண கிண்ணத்தை உன் வீட்டிற்கு கொண்டு வந்த பிறகுதான் வணிகரின் மகிழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வர முடியும். குருவின் வார்த்தைகளை கேட்ட பூசாரி அவரது ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு தொழிலதிபரின் வீட்டை அடைந்தார். ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தொழிலதிபரிடமிருந்து கிண்ணத்தை கேட்டார். தொழிலதிபர் அவரது கோரிக்கையை ஒப்புக்கொண்டு கிண்ணத்தை கொடுக்க உள்ளே சென்றார். அங்கு தொழிலதிபரின் இளைய மருமகள் ஏற்கனவே விழிப்புடன் இருந்தாள். அவள் கிண்ணத்தில் இருந்த பழைய நிறத்தை அகற்றி புதிய நிறத்தால் அதை நிரப்பினாள். தொழிலதிபர் கிண்ணத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்ததும் அதை பூசாரியிடம் கொடுத்தார். வண்ண கிண்ணத்துடன் வீடு திரும்பிய பூசாரி, இப்பொழுது தொழிலதிபரின் வாழ்க்கை விரைவில் பிரச்சனைகளால் நிரம்பும், அவர் தன்னை அழைக்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக ஏற்படும் என எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் மாதங்கள் கடந்தும் தொழிலதிபரின் வாழ்க்கை முன்பை விட மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் மாறியது. தோல்வியால் சோர்வுற்ற பூசாரி மீண்டும் தனது குருவிடம் சென்றார். குருதேவா, உங்கள் அறிவுரைப்படி நான் தொழிலதிபரின் வீட்டிலிருந்து வண்ண கிண்ணத்தை கொண்டு வந்தேன்.
ஆனால் எதிர்பார்த்ததைப் போல அவருக்கு எந்த பிரச்சனையும் வரவில்லை. அவருடைய வாழ்க்கை முன்பை விட சந்தோஷமாக மாறியுள்ளது. என்னுடைய அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிட்டன என்று வருத்தத்துடன் கூறினார். குரு தியானம் செய்து தனது தெய்வீக பார்வையால் அனைத்தையும் பார்த்தார். பின்னர், சீடரே, தொழிலதிபரின் இளைய மகள் மிகவும் புத்திசாலி, மேலும் தொலைநோக்கு பார்வை கொண்டவளாக இருக்கின்றாள். அவள் ஏற்கனவே உன்னுடைய நோக்கங்களை புரிந்து கொண்டாள். அதனால் தான் அந்த கிண்ணத்தில் இருந்த புனித நிறத்தை அகற்றிவிட்டாள். தொழிலதிபரின் இளைய மருமகள் வீட்டில் இருக்கும் வரை தொழிலதிபருக்கு எந்த விதமான தீங்கையும் நம்மால் விளைவிக்க முடியாது. இப்போது நீ செய்ய வேண்டியது அந்த இளைய மருமகளை தொழிலதிபரின் வீட்டிலிருந்து ஏதேனும் ஒரு வழியில் வெளியேற்ற வேண்டும். அப்பொழுதுதான் தொழிலதிபரின் வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படும் என்று கூறினார். குருவின் வார்த்தையை புரிந்து கொண்ட பூசாரி இளைய மருமகளை வீட்டை விட்டு வெளியேற்ற திட்டமிட தொடங்கினார். மறுநாள் பூசாரி கவலையுடன் தொழிலதிபரின் வீட்டை அடைந்தார். பூசாரியை பார்த்த தொழிலதிபர், பூசாரி அவர்களே, என்ன விஷயம்? ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கின்றீர்கள்? தொழிலதிபர் அவர்களே, உங்கள் வீட்டில் ஒரு பெரிய நெருக்கடி உருவாகி வருகின்றது. நீங்கள் அதை விரைவில் தீர்க்கவில்லை என்றால் உங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை பாழாகிவிடும். உங்கள் மகன்கள் வியாபாரத்தில் பெரிய இழப்பை சந்திப்பார்கள். மேலும் குடும்பத்தின் மீது மழை போன்ற பிரச்சனைகள் விழும். இதை கேட்டதும் தொழிலதிபர் பயந்து போனார். பண்டிதரே, நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்? இந்த நெருக்கடியை தவிர்ப்பதற்கான வழியை சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் நிச்சயமாக செய்வேன். இந்த நெருக்கடியிலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி உள்ளது. உங்களுடைய இளைய மருமகள் வீட்டில் இருக்கும் வரை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் ஏற்பட்டுள்ள துரதிருஷ்டம் நீங்காது. நீங்கள் உடனடியாக அவளை வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று பரிந்துரைத்தார். முதலில் பூசாரியின் வார்த்தைகளை தொழிலதிபர் நம்பவில்லை. ஆனால் அவரது தொடர்ச்சியான வற்புறுத்தலின் பேரில் அவர் சொன்ன வார்த்தைகளை நம்ப ஆரம்பித்தார். பூசாரி அவர்களே, நீங்கள் சொல்வது போல் நான் செய்கின்றேன். என் மருமகளை இப்பொழுதே வீட்டை விட்டு வெளியேற்றுகின்றேன். பூசாரி, தொழிலதிபரே, நேரத்தை வீணாக்காதீர்கள். அவளை விரைவில் வீட்டை விட்டு வெளியேற்றுங்கள் என்று பதிலளித்தார். இவ்வாறு கூறி பூசாரி தனது இதயத்தில் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு திரும்பினார். தொழிலதிபரின் மனதில் சோகம் குடிகொண்டது. இளைய மருமகள் மிகவும் நல்ல குணம் கொண்டவள். அவள் எனக்கு சேவை செய்வது மட்டுமல்லாமல் முழு குடும்பத்தையும் கவனித்துக் கொள்கின்றாள். நான் எப்படி அவளை வீட்டை விட்டு வெளியேற்ற முடியும் என்று நினைத்துக் கொண்டிருந்தார். மெதுவாக தொழிலதிபர் தனது இளைய மருமகளிடம் சென்று, மருமகளே, நீ இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். உன்னால் இந்த குடும்பத்திற்கு பேரழிவு வரப்போகின்றது என்று பூசாரி கூறினார். தொழிலதிபரின் வார்த்தைகளை கேட்டதும் மருமகள் அதிர்ச்சி அடைந்தாள். இதெல்லாம் தீய சக்தி கொண்ட பூசாரியின் சதி என்பதை அவள் உடனடியாக புரிந்து கொண்டாள். அவள் பணிவுடன், சரி மாமா, இது உங்கள் விருப்பம் என்றால் நான் இந்த வீட்டை விட்டு வெளியேறுகின்றேன். இதையெல்லாம் பார்த்த தொழிலதிபரின் இளைய மகன் கோபத்தாலும் சோகத்தாலும், தந்தையே, என் மனைவிக்கு இந்த வீட்டில் இடம் கிடைக்கவில்லை என்றால் நானும் இந்த வீட்டில் வாழ முடியாது என்று கூறினான். இளைய மகனும் அவருடைய மனைவியும் வீட்டை விட்டு வெளியேறி நகரத்திற்கு சென்றனர். அங்கு அவர்கள் ஒரு சிறிய வீட்டில் வாடகைக்கு வசித்து வந்தனர். தொழிலதிபரின் இளைய மகன் மிகவும் கடினமான உழைப்பாளி மற்றும் நேர்மையானவர். படிப்படியாக அவர்கள் உயர்ந்து நகரத்தில் சொந்த வீடு வாங்கினர். இதற்கிடையில் பண்டிதரின் தந்திரத்தால் தொழிலதிபரின் வீடு பாழடைந்தது. முன்பு தொழிலில் கவனம் செலுத்திய வணிகரின் மூத்த மகன் கெட்ட சகவாசத்தால் சீரழிந்தான். தேவையில்லாமல் பணத்தை வீணடித்து இரவும் பகலும் சுற்றித் திரிந்தான். பூசாரி வழிபாட்டிற்காக என்று கூறி வியாபாரியிடமிருந்து பணம் வாங்கிக் கொண்டே இருந்தார். படிப்படியாக வியாபாரியின் சேமிப்பு தீர்ந்து போனது. நகர மக்கள் வியாபாரியின் நிலையை கண்டு சிரித்து கேலி செய்தனர். இதையெல்லாம் பார்த்த வணிகர் வருத்தப்படத் தொடங்கினார். தற்கொலையை தவிர இதற்கு வேறு வழி இல்லை என்று முடிவு செய்தார். இந்த எண்ணத்துடன் நதியை நோக்கி நடந்தார். அவர் செல்லும் வழியில் ஒரு துறவியை கண்டார். துறவியின் முகத்தில் ஒரு தெய்வீக பிரகாசம் இருந்தது. துறவியை பார்த்த வணிகர் அவரை வணங்கி, மகனே, நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கின்றாய்? என்ன விஷயம் என்று கேட்டார். வணிகர் துறவியிடம் தனது முழு சூழ்நிலையையும் கூறினார். அவரது வார்த்தைகளை கேட்டதும் துறவி உடனடியாக நிலையை புரிந்து கொண்டார். மகனே, உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் உன் இளைய மருமகளை நீ வீட்டை விட்டு வெளியேற்றியதுதான். அவள் லட்சுமி தேவியின் அவதாரம். கடவுள் மீதான பக்தியிலும் தினசரி பிரார்த்தனைகளாலும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலவியது. இதை கேட்ட தொழிலதிபர் தனது தவறை உணர்ந்தார். அவர் உடனடியாக நகரத்திற்கு சென்று தனது இளைய மருமகளின் வீட்டை அடைந்து கைகளை கூப்பி தனது மருமகளிடம் மன்னிப்பு கேட்டார். மருமகளே, என்னை மன்னித்து விடு. அந்த தீய பூசாரியின் வார்த்தைகளால் நான் பாதிக்கப்பட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியேற்றினேன். நீ சென்ற பிறகு எங்கள் வீடு துக்கங்களாலும் வலிகளாலும் சூழப்பட்டது. எங்கள் தொழில் ஸ்தம்பித்து விட்டது. மாமனாரின் வார்த்தைகளை கேட்ட இளைய மருமகள், அப்பா கவலைப்படாதீங்க, நான் உடனடியா நம்ம வீட்டுக்கு வர்றேன். அந்த வீடு என்னுடையது. பூசாரி என்னை வெளியேற்ற சதி செய்திருப்பதை நான் ஏற்கனவே புரிந்து கொண்டேன். பின்னர் இளைய மருமகள் வந்த சில நாட்களில் தொழிலதிபரின் தொழில் மீண்டும் வளர தொடங்கியது. அவரது குடும்பம் மீண்டும் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரம்பியது. சரியான முடிவுகள் மட்டுமே குடும்பத்தின் அடித்தளத்தை வலுவாக வைத்திருக்க உதவும் என்பதை தொழிலதிபர் புரிந்து கொண்டார். சிவபெருமான் கோமாதாவிடம், கோமாதா, நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லப் போகின்றேன், கவனமாக கேளுங்கள். இந்த மூன்று வகையான மக்களின் வார்த்தைகளை கேட்கும் வீட்டில் நிச்சயமாக அழிவு ஏற்படும் என்றார். திமிர் பிடித்த மற்றும் தீய குணம் கொண்ட நபரின் வார்த்தைகளை கேட்கும் வீட்டில் நிச்சயமாக அழிவு ஏற்படும். பேராசை கொண்ட கேவலமான மற்றும் ஒழுக்கக்கேடான பெண்கள் இருக்கும் வீட்டில் பணம் ஒருபொழுதும் தங்காது. அன்னை மகாலட்சுமி அத்தகைய வீட்டிற்குள் நுழைவதில்லை. வறுமையும் செல்வமும் வாழ்க்கையின் அச்சு போன்றவை. தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு தனது செயல்களில் நம்பிக்கை கொண்ட மனிதன் நிச்சயமாக வறுமையின் புதை குழியிலிருந்து வெளியே வருவான் என்று கூறினார். இதை கேட்டதும் கோமாதா, கடவுளே, இந்த கதையை உங்கள் வாயிலிருந்து கேட்டதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புள்ள பக்தர்களே, உண்மை, நேர்மை மற்றும் விவேகத்தை பின்பற்றுவதே வாழ்க்கையின் உண்மையான வெற்றிக்கான பாதை என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கின்றது. நன்றி நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை அவசியம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.